இன்னைக்கு பரிசுத்த ஆராதனையிலே விசேஷமாக ஜூலை இந்த மூன்றாவது வாரம் இந்த 20ஆம் தேதி உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்னைக்கு தேவ செய்தியினுடைய தலைப்பாக இடுக்கமான வாசல், இடுக்கமான வாசல். இன்னைக்கு தேவ செய்தியினுடைய தலைப்பு இடுக்கமான வாசல். இயேசு கிறிஸ்துனுடைய போதனை நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13வது வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்கிறார்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழியை நெருக்கமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். இந்த இடத்துல இடுக்கமான வாசல்ல பிரவேசிக்கிறவர்கள் சிலர், கேட்டுக்கு போகிற வாசலில் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். இந்த சிலர் அநேகர் என்பதை நீங்கள் உங்களுடைய மனதிலே பதிந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் அநேக கூட்டத்தார், கூட்டங்கள், அதாவது இந்த கூட்டத்தை பார்க்கிறவர்கள், கூட்டத்தை விரும்புகிறவர்கள், அநேகராய் இருக்கிறவர்கள் ரொம்ப டேஞ்சர். நல்லா தெரிந்து கொள்ளுங்கள். பைபிளுடைய அடிப்படையில் அநேகர் என்றால் டேஞ்சர். பழைய ஏற்பாட்டில் ஒரு கூட்ட மக்கள் அநேகர் பாபிலோன் கோபுரத்தை என்ன பண்ணாங்க? கட்டினார்கள். கர்த்தர் சிதறடித்தார். ஆண்டவருக்கு இந்த பெருங்கூட்டம் வந்து ஆண்டவருடைய திட்டத்தை குலைச்சு போட்டுருச்சு. ஆகையினால தான் ஆண்டவர் அதை என்ன பண்ணார்? தாறுமாறாக்கி உலகமெங்கிலும் அவர்களை சிதறடித்தார். அதே போல் ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களிலும் கூட்டம் பெருகும் பொழுது அதில் அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் என்று நினைக்கிறேன், 8ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் சிதறடிக்கிறார். கூட்டம் பெருகிடுச்சு, சிதறடிக்கிறார். அப்போ ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவர்கள் எவ்வளோ பேர் என்றால், இன்னைக்கு சபைக்கு ஏராளம் பேர் வரலாம், நிறைய பேர் வரலாம் சர்ச்சைக்கு. ஆனால் சித்தத்தை செய்கிறவர்கள் சிலர் தான். பல பேர் ஆசீர்வாதத்துக்காக வருகிறவர்கள். அப்போ அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டாரா? கொடுப்பார், எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆனால் பரலோக ராஜ்யம் சித்தம் செய்கிறவர்களுக்கு சில பேருக்கு தான். இடுக்கமான வாசல், கேட்டுக்கு போகிற வாசல். இன்னைக்கு கேட்டுக்கு போகிற வாசல், சபைக்கும் வருவேன், உலக பிரகாரமாகவும் இருப்பேன்.